ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමා, මම මේ තුන්වෙනි පාර මේ good morning හැමෝටම. තුන්වෙනි පාර මේ පාර්ලිමේන්තුවේ අහන්නේ මට කතා කරන්න වෙලාව වෙන් කරන්න නැහැ කියලා කොමිටි පත් කරලා තියෙනවා. ඒක එක ප්‍රශ්නයක්. දෙවෙනි ප්‍රශ්නය තමයි දැන් බිස්නස් කොමිටි එකට මම පාර්ටි ලීඩර් විදියට අපිට සහයෝගය දීලා නැහැ. හතර දෙනෙක් මදි කියලා විපක්ෂයේ තව දෙන්නෙක් ඉල්ලලා තියෙනවා. එතකොට මේ කතානායකතුමා මට කතා කරන්න පුළුවන්ද නැත්ද කියලා තීරණය කරන්න බෑ විපක්ෂ නායකට.
අර්ජුනා මන්ත්‍රීතුමා කොමිටි එක හවස 3ට රැස් වෙනවා. කොමිටි එක රැස් වෙනවා තියෙනවා. ගරු නීති
மூன்றாவது நாளாகவும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே உரையாற்றுவதற்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. இது தொடர்பிலே நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். தனக்கான நேரத்தினை ஒதுக்கி தருமாறும் தான் முன்னர் முறையிட்டதுக்கு அமைய ஒரு விசாரணை குழுவை அமைப்பதாக கூறிய போதும் இன்றும் தனக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை எனவும், எனவே தான் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவன், என்னுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிப்பது முக்கியமானது, அந்த அடிப்படையில் எனக்கான நேரத்தினை ஒதுக்கி தாருங்கள் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அதற்கு சபாநாயகரோ அல்லது சபை முதல்வரோ எதுவிதமான உரிய பதில்களையும் வழங்காது அடுத்தவருக்கான நேரத்தினை வழங்கியிருக்கின்றார்கள். இது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சபாநாயகருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். தனக்குரிய உரிய தீர்வு கிடைக்காத விடத்து நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்வதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக கடிதம் ஒன்றினை எழுதி அதனை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தூதரகங்களுக்கும் அனுப்பியிருக்கிறார். முக்கியமாக அமெரிக்கா, இந்தியா, சீனா, இங்கிலாந்து போன்ற தூதரகங்களுக்கும் தன்னுடைய கடிதத்தினுடைய பிரதியை அனுப்பி வைத்திருக்கின்றார்.
கௌரவ அர்ச்சனா உறுப்பினர் அவர்கள், சபாநாயகர் அவர்களே, நான் மூன்றாவது தடவையாக இந்த பாராளுமன்றத்தை கேட்கின்றேன். எனக்கு உரை பேச்சு நடத்துவதற்காக வேண்டி நேரம் ஒதுக்கப்படவில்லை என்று குழு நியமிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அதாவது கட்சி தலைவர் என்ற வகையில் 4 உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ சட்டத்தரணி சிற்றால் பெர்னாந்து நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரை கேட்பதற்கு.
திருத்தங்களை ஆய்வு செய்து 6 மாதங்களுக்குள்ள செலவை வெளிப்படுத்துவதன் அடிப்படையில் தான் அது மேற்கொள்ளப்படும். உரிய காலப்பகுதிக்கான மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அந்த மின் கட்டண செலவோடு தொடர்பான செலாவணி, நிலக்கரி, காலநிலை போன்ற விடயங்களை மாறி கூடி குறைவு என்ற விடயம் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். வினா இலக்கம் 2, நிலையான விலை எது தொடரக்கூடாது.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முதலாவது மேலதிக கேள்வி விசேடமாக அமைச்சரிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். விசேடமாக தற்பொழுது இந்த 3 மாதங்களுக்கு ஒவ்வொரு முறை மின்சாரம் தொடர்பில் உள்ள திருத்தங்களை செயற்படுத்துவதற்கு மார்ச் மாதத்தில் 21.9 ரூபாவினாலும் ஜூலை மாதத்தில் 22.9 ரூபாவினாலும் திருத்தப்பட்டிருக்கிறது. விசேடமாக உங்களது ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்களும் இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னர் தெளிவாகவே குறிப்பிட்டீர்கள், குறுகிய கால பகுதியில் 100க்கு 35 வீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதாக குறிப்பிட்டீர்கள். 5000 ரூபாய் கட்டணத்தை 3000 ரூபாய் என்பதாகவும் 9000 ரூபாய் மின் கட்டண பட்டியலை 6000 ரூபாய் குறைப்பதாக குறிப்பிட்டீர்கள். மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள், பார்த்து கொண்டிருந்தார்கள். மின்சாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஒன்று காணப்பட்டது. உங்களுக்கு இந்த நம்பிக்கை அடிப்படை வாக்களித்தார்கள். குறுகிய காலப்பகுதி தற்பொழுது முடிவடைந்து நீங்கள் அடுத்த ஜூன் மாதம் வரையில் மின் கட்டணத்தை குறைக்க மாட்டோம் என்பதாக நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இத்தோடு தொடர்ச்சியாக இதை புறக்கணிப்பதன் மூலம் மின்சார சபை நவம்பர் 11ஆம் தேதியாகின்ற போது டிசம்பர் மாத மின் கட்டணத்தை அக்டோபர் மாதத்தில் அதிகரிக்கப்படவில்லை, டிசம்பர் மாதத்தில் அதிகரிக்கப்படவில்லை என்றாலும் நவம்பர் 1ஆம் திகதி ஆணைக்குழு அவசரமாக தருமாறு கோரியிருந்தது. இன்னும் 2 வாரங்களை நீங்கள் கோரியிருந்தீர்கள். தொடர்ந்தேர்ச்சியாக நீங்கள் காலம் கோரித்தான் இதை பிற்போட்டிருக்கிறீர்கள். இதனால் விசேடமாக இலங்கை மின்சார சபை 6க்கும் 11 வீதத்துக்கும் இடையில் மின் கட்டணத்தை குறைப்பதாக குறிப்பிட்ட பரிந்துரையை ஆணைக்குழு நிராகரித்தது. அடுத்ததாக இறுதியாக கோரிக்கை மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள 1.2 என்கின்ற விதத்தில் தான் மின்சார சபையினால் மேற்கொள்ள முடியும் என குறிப்பிட்டிருந்தது. தற்பொழுது நீர் மின் உற்பத்தி 56 வீதமாக காணப்படுகிறது. நான் கேட்க விரும்புகின்றேன், நீங்கள் இவ்வளவு வாக்குறுதிகளை அளித்து, உலகிலேயே இல்லாத வாக்குறுதிகளை அளித்து உலகிலேயே பெறாத வெற்றியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் முழுமையாக ஒரு புறத்தில் சட்டத்தை மீறும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறீர்கள். அடுத்ததாக ஆணைக்குழுவின் சட்டத்திட்டங்களை மீறிக்கொண்டிருக்கிறீர்கள். இலங்கை முழுவதிலும் கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. நான் அமைச்சர் என்ற வகையில் உங்களிடம் கேட்கின்றேன், இந்த மின் கட்டண திருத்தங்கள் ஏன் ஜூன் மாதம் வரையில் நீங்கள் ஏன் காலம் கடத்தியிருக்கிறீர்கள்? இவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற போது இன்று நாட்டில் சிறிய தொழிற்துறைகள் மூடப்பட்டிருக்கின்றன. மின் கட்டணங்கள் ஆசியாவில் இலங்கையிலேயே அதிக மின் கட்டண பட்டியல் காணப்படுகின்றன. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் ஏன் நீங்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறீர்கள்? இதற்கான காரணம் என்ன? சபாநாயகர் அவர்களே, உண்மையில் மின்சார கட்டணத்தை குறைப்பதை நாங்கள் எங்கும் தெரிவிக்கவில்லை. மின் மின் பட்டியலில் திருத்தம் தான் செய்வதை குறிப்பிட்டோம். அதை குறைப்பதுதான் எங்களது நோக்கம். ஓரிரு நாட்களில் செய்வதாக நாங்கள் இங்கு ஒன்றும் குறிப்பிடவில்லை. விசேடமாக கடந்த ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் மோசடியான ஆட்சியின் விளைவுதான் இன்று மக்களுக்கு அதை அனுபவிக்க நேரிட்டிருக்கிறது. இதனால் மின்சார சபை இதற்கு பதிலாக 332 பில்லியன் கடன் பட்டிருக்கிறது. அத்தோடு கூடுதல் விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்யவும் அந்த சபைக்கு நேரிட்டிருக்கிறது. 34 வீதமாக அதிகரித்திருக்கிறது, மீண்டும் 27 வீதமாக இன்று குறைந்திருக்கிறது. நீங்களும் செய்மடித்திருந்திருப்பீர்கள். நான் முன்வைத்த விலை உங்களுக்கு தெரிந்திருக்கும். நாங்கள் நிறுவனங்களிலிருந்து பெறுகின்ற கட்டணம் இதையும் விட இது அதிகம். மின்சாரத்தை உற்பத்தி செய்து ஒரு சிலரிடம் நாங்கள் கொள்வனவு செல்வதற்கு செலவழிக்கின்ற தொகை, இவற்றோடு தான் நாங்கள் ஒரு ஒழுங்குமுறையில் செய்ய வேண்டும். கடந்த அரசாங்கங்கள் மேற்கொண்ட போது தேவையற்ற வகையில் அரசியல் தேவைகளின் நிமித்தம் தங்களது அரசியல் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் எந்த பணியை மேற்கொள்வதில்லை. நிலையாக சரியான ஒரு முறைமையின் கீழ் மேற்கொள்வதுதான் எங்களது பொறுப்பு. அதற்குத்தான் எங்களுக்கு ஒரு மெண்டேட் காணப்படுகிறது. அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். சில காலம் செல்லும். இதில் உள்ள சிக்கல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. 20 வருடங்களுக்கு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன மின்சாரங்களை பெறுவதற்கு. இதை நாங்கள் சரியாக ஆய்வு செய்து வருகின்றோம். மின்சார சபையில் உண்மையில் ஆரம்ப மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது 37 வீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போதுதான் நாங்கள் முடியுமான அளவில் மின்சாரத்தை சிக்கனப்படுத்தி கட்டணங்களை அதிகரிக்காமல் 1 தசம் தசக்கணக்கிலேனும் நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். இதில் உள்ள பழைய பாவங்களை கழுவுவதற்கு எங்களால் முடியாது. நீங்கள் யார் என்பதல்ல, இதுவரையில் நாங்கள் மேற்கொண்ட முறையில், இதுவரை இருந்த முறையில் நாங்கள் மேற்கொள்ளப் போவதில்லை. தனிப்பட்ட நோக்கங்களோ எங்களுக்கு விருப்பமானவர்களுக்கோ செயற்திட்டங்களை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் எங்களுக்கு சில காலம் செல்லும். மின் கட்டணத்தை குறைப்பதாக 3 வருடங்களை குறைப்பதாக நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அதற்கு முன்னர் குறைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுக்கு தேவையான திட்டங்கள் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். இதை நன்றாக இருந்த ஒரு இடம் அல்ல. 2014ஆம் ஆண்டு தொடக்கம் மின் கட்டணம் திருத்தப்படாமல் முன்னெடுத்து செல்லப்பட்ட ஒரு நிறுவனம் மின்சார சபை என்பது. இதில் எல்லா விடயங்களும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் மீண்டும் மின்சாரத்தை கொள்வனவு செய்வது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரத்தை மக்களுக்கு வழங்குவது திருத்தப்படவில்லை. தொடர்ந்தும் சில போது சில ஊடகங்களில் மின் கட்டண பட்டியலை குறைக்கின்ற தீர்மானம் இருப்பதாக மின் கட்டண பட்டியலை தான் திருத்துவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். அதற்காக நாங்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்றோம். நிலையானதாக மாதத்திற்கு மாதம் இந்த முறையில் செல்வதற்கல்ல, இதில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய விடயங்கள் காணப்படுகின்றன. நாங்கள் தியாகத்தோடு அதனை மேற்கொள்வோம். உறுப்பினர் அவர்களுக்கு விளங்கிக் கொண்டிருப்பீர்கள். நான் முன்வைத்த முதலாவது உங்களது கேள்விக்கான பதில் இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு எப்படி இது வழங்கப்படுகின்றது என்பது அரசாங்கத்தினால் நிவாரணம் இதுவரையில் வழங்கப்படவில்லை, குறைத்திருக்கிறார்கள். கடன் சுமைதான் இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. தேவையற்ற வகையில் நாங்கள் இதனை நிர்வகிக்கப் போவதில்லை. இறுதியாக வரியின் மூலம் மக்களுக்கே அந்த சுமையும் விதிக்கப்படுகிறது. ஜெனரேட் பயன்படுத்துகின்றவருக்கும் இறுதியில் வரியாக வரி கட்ட நேரிடும். நாங்கள் அந்த இடங்களுக்கு செல்ல போவதில்லை. சரியான முறையில் நிர்வகித்துக் கொண்டு செல்கின்றோம். அடிப்படை நோக்கம் என்பது நியாயமான விலையில் அதிக விலையில் மின்சாரத்தை விற்பனை செய்கின்ற எமது நாட்டில் நியாயமான விலையில் அதனை வழங்குவதற்குத்தான் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டுகின்றோம். அதற்காக நாங்கள் பணியாற்றுகின்றோம். நன்றி. கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு வசனத்தை பிடித்துக்கொண்டு தடமாற வேண்டாம். மின் கட்டண மின்சாரத்தை குறைப்பதல்ல, மின் கட்டண பட்டியலை குறைப்பதாகத்தான் நீங்கள் குறிப்பிட்டீர்கள். நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் உங்களது ஜனாதிபதி வேட்பாளர் எப்போது குறிப்பிட்டார்?
ஜனாதிபதி குறிப்பிட்டார், மின்சார கட்டணம் எதிர்காலத்தில் 30% மேலாக குறைக்கப்படும் என குறிப்பிட்டார்.
எனவே ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் தம்புள்ளையில் நவம்பர் 9ஆம் தேதி தான் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார். நீங்கள் இவ்வாறு ஏன் பொய் கூறுகின்றீர்கள்? காலையிலிருந்து மாலை வரையில் பொய்யை கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாவது விடயம் தான், இரண்டாவது கேள்வியை நான் கேட்கின்றேன். இரண்டாவது மேலதிக வினாவை கலவரமடைய வேண்டாம், உட்காருங்கள். மற்றுமொருவர் எழுந்திருக்கிறார். கடந்த பாராளுமன்றம் போன்று செயலாற்ற வேண்டாம், பொறுமையாக இருங்கள், கலவரமடைய வேண்டாம். ஏதாவது ஒரு விடயத்தை கூறினால் வரலாற்றில் திருட்டுச் செயல்களை பற்றி இங்கு குறிப்பிட வருகிறார்கள். இரண்டாவது மேலதிக வினாவை நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். நன்றாக உள்ளது கலபத்தி அவர்களே, இரண்டாவது வினாவை கேளுங்கள். காலம் பற்றிய பிரச்சனை இருக்கின்றது. இரண்டாவது வினாவை கேட்க இடமளியுங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் குறிப்பிட வருகின்றேன். இவர் பல்வேறு விடயங்கள் குறித்து இங்கு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இது மேற்கொள்ளப்படாத இதை மூடி மறைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். நான் எந்த ஒரு விடயம் பற்றியும் கேட்கவில்லை. நீங்கள் அளித்திருக்கின்ற வாக்குறுதி உறுதிமொழிகள் குறித்தே நாங்கள் இங்கு வினா எழுப்புகின்றோம். மிகவும் தெளிவாக மின் கட்டண திருத்தங்கள் குறித்து ஆணைக்குழு ஆணைக்குழு மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. நீங்கள் எரிபொருள் கொள்வனவு செய்கின்ற விலை கொஸ்ட் பற்றிய முழுமையான தகவல்கள் பிழை என்று குறிப்பிடுகிறது. அவர்களிடம் வேறொரு யூனிட் காணப்படுகிறது, அதன் மூலம் இது பிழை என்று குறிப்பிடுகிறது. நான் கோருகின்றேன், நாங்கள் வேறொரு விடயத்தை கோருவதில்லை. குறைப்பதா அதிகரிப்பதா என்பது எமக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் கூறிய உறுதிமொழி குறித்தே நான் இங்கு வினா எழுப்புகின்றேன். செப்டம்பர் 21 வந்து அவர்களால் முடியாது போ என்று குறிப்பிட்டுக் கொள்வோம். டிசம்பர் மாதத்தில் இந்த விடயம் மேற்கொள்ளப்படவில்லை. மீண்டும் ஜூலை வரையில் 2 முறை இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் செய்யவில்லை. மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை குறிப்பிட முடியும். இன்று 67 பில்லியன் இலாபம் உள்ளது. உங்களுக்கு இந்த பிரச்சினைகளை விசேடமாக நிதியமைச்சு பெற்றிருக்கின்ற கடன், இன்று மின்சார சபைக்கு கடன் இல்லை யாருக்கும் செலுத்துவதற்கு. நட்டத்தில் இயங்குவதாக பொய் கூற வேண்டாம். 27 பில்லியன் வருமானத்தை பெற்றிருக்கிறது 2024ஆம் ஆண்டு. எங்களிடம் அனைத்து தகவல்களும் காணப்படுகின்றன. பாராளுமன்றத்துக்கு பொய் கூறாமல் தயவு செய்து இது நட்டம் என்கின்றால் நட்டம் எவ்வளவு என்பதை நீங்கள் தெளிவாக குறிப்பிடுங்கள். காரணம், உங்களது கடன் அனைத்தும் இன்றளவில் நீக்கி இருக்கிறீர்கள். 75 வீதத்தால் 75 400 வீதமாக மின் கட்டணம் கடந்த காலத்தில் அதிகரிக்கப்பட்டன. இதை குறைப்பதற்கான வேலை திட்டத்தை மேற்கொள்ள முடியும். காரணம், 56 வீதத்தை விட நீர் மின்சக்தி. கௌரவ உறுப்பினர் அவர்களே,
கேள்வியை கேளுங்கள், கேளுங்கள். சரியாக தயவு செய்து பதற்றமடைய வேண்டாம். சபாநாயகர் அவர்கள் குறிப்பிடுவார். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கேள்வியை கேளுங்கள். இதனை சரியாக எப்போது முடிவுறுத்துவீர்கள் என்று சரியான ஒரு பதிலை கூறுங்கள். சொல்லை சொல்ல வேண்டாம். கௌரவ உறுப்பினர் அவர்களே, கேள்வியை கேளுங்கள். தாங்கள் உண்மையிலேயே கௌரவ சபாநாயகர் அவர்களே, குறித்த உறுப்பினர் இரண்டையும் குழப்பிக் கொண்டிருக்கின்றார். அதனை முடியும் என்றால் அவரை உறுதி செய்ய சொல்லுங்கள். மின்சார சபையின் கடனினை எடுத்திருக்கிறார்கள் என்று அதனை உறுதி செய்ய சொல்லுங்கள். அது ஒரு முற்றான பொய், அது முழுமையான பொய்.
எனவே அதனால் மக்களும் நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. 75 வருடமாக இருந்த அரசாங்கங்கள் தவறு செய்தது, அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி இன்னும் பல விஷயங்களை சொல்லித்தான் நீங்கள் மக்களுடைய விருப்பத்துக்குள்ளானவர்களாக இவ்வளவு பெரும் ஆதரவோடு இந்த சபைக்கு வந்திருக்கிறீர்கள். எனவே ஏனையவர்களைப் போல நீங்களும் காலத்தை கழித்துவிட்டு சென்றுவிடக்கூடாது என்பதிலே மக்கள் மிக அவதானிப்போடு இருக்கிறார்கள் என்பதை அண்மை காலமாக நாங்களும் அறிந்து கொள்கின்றோம். எனவே அத்தியாவசிய பொருட்களை பொறுத்தவரையிலே ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதிலே அல்லது விலை விஷயங்களிலே இன்னும் ஒரு சாதகமான ஒரு சூழலை இந்த நாட்டிலே நாங்கள் காணவில்லை. எனவே அரசாங்கம் என்னதான் சொன்னாலும் மனிதனுடைய வயிற்றோடு சம்பந்தப்பட்ட அன்றாட தேவைக்கான அத்தியாவசிய பொருட்கள் ஒரு 10-15 பொருட்கள் அதை நியாய விலையிலே எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய முறையிலே செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதிலே நீங்கள் தவறு விடுவீர்களாக இருந்தால் மக்கள் பாதைக்கு வருவதை உங்களால் தடுக்க முடியாமல் போய்விடும். எனவே அரிசி விஷயத்தில் கூட இன்னும் மக்களுக்கு சரியான ஒரு முறையிலே குறைந்த விலையிலே அல்லது சாதாரண விலையிலே அந்த அரிசியை பெற முடியாத துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. அதேபோல் உப்பு விஷயம், அதை கூட ஒரு சில வாரங்களிலே உங்களால் தீர்த்து வைக்க முடியும். ஆனால் ஏன் அதை இன்னும் காலதாமதப்படுத்தி சென்றீர்களோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏன் உன் நாட்டிலே பெரிய அளவு உப்பு உற்பத்தியாளர்கள் கிடையாது. இவ்வாறான பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் இறக்குமதி செய்தாவது மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு தட்டுப்பாடான நிலையும் அதிக விலைக்கு மக்கள் வாங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருக்கிறது. இதே போல ஏனைய அத்தியாவசிய பொருட்கள் விஷயத்திலும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று உங்களிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல எங்களுடைய மன்னார் தலைமன்னாரிலிருந்து எங்களுடைய பங்கு தந்தை டெனி கரிஸ்டஸ் அவர்கள் எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அதை பிரதமருக்கு முகவரியிட்டு அனுப்பிய அந்த கடிதம், அதாவது மன்னாரிலே 18,900 ஹெக்டேர் நிலப்பரப்பு வைல்ட் லைஃபுக்கு கீழே கெசட் பண்ணியிருக்கிறார்கள். அதனால் அந்த பல கிராமங்கள் அவ்வாறு வைல்ட் லைஃபுக்குள்ளே கெசட் பண்ணப்பட்டிருக்கிறது. வாழ்ந்து வருகின்ற நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து வருகின்ற கிராமங்கள், சர்ச் போன்றவை அங்கே இருக்கிறது. அதே போல மன்னார் ஐலண்ட் என்பது ஒரு முக்கியத்துவம் கேந்திரம் வாய்ந்த இன்டர்நேஷனல் ஐலண்ட், இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஐலண்ட். எனவே அதிலே 18,000க்கு மேற்பட்ட ஹெக்டேர்களை கெசட் பண்ணுகின்ற பொழுது அங்கு சுற்றுலா துறையோ அல்லது ஏனைய வர்த்தக துறையோ அல்லது வேறு துறைகளையோ மேம்படுத்தி அந்த பிரதேசத்தை கட்டியெழுப்பது முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையாக இருக்கிறது. எனவே பிரதமர் அவர்கள் அந்த கடிதத்துக்கு கவனம் செலுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல இன்னும் ஒரு தரப்பு, 2009ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டிலே பயிற்சிகளை முடித்த கோப்பாய், யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளிலே பயிற்சியை முடித்த ஆசிரியர்கள் இன்று 237 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை அவர்களுக்கு உத்தியோகபூர்வ சான்றிதழ் வழங்கப்படவில்லை. எனவே கல்வி அமைச்சர் ஹரிணி அவர்கள் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அவசரமாக அவர்களுக்கான சான்றிதழை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே இந்த உயர் சபையிலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதேபோல இன்னும் ஒரு தரப்பு தென்கிழக்கு பல்கலைக்கழக நூலக உதவியாளர்கள், அதாவது இலங்கையிலே 400க்கும் மேற்பட்ட நூலக உதவியாளர்கள் இருக்கிறார்கள். அதாவது இவ்வாறான பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். 2012ஆம் ஆண்டு UGC சுற்று நிருபம் 975 மற்றும் 985 போன்றவற்றிலே அந்த சம்பளம் மறுசீரமைக்கப்படுகின்ற அந்த சர்க்குலருக்கிறங்க இவர்களை லைப்ரரி அசிஸ்டன்ட் அவர்களை எல்லாம் அன்ஸ்கில் கேட்டகரிக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு லைப்ரரி அசிஸ்டண்டாக எடுக்கப்படுகின்ற பொழுது ஓலவலோடு 2 வருஷ எக்ஸ்பீரியன்ஸோடு லைப்ரரி டிப்ளமா சர்டிஃபிகேட்டோடு தான் அவர்கள் எடுக்கிறார்கள். அவ்வாறு எடுத்துவிட்டு அவர்களே அன்ஸ்கில் லைப்ரரி கேட்டகரி கீழே கொண்டு வந்து அவர்களுடைய சம்பளத்தை குறைத்து அவர்கள் அவமானப்படுத்தப்படுவதாக கஷ்டப்படுவதாக அவர்கள் பிரதமருக்கு எழுத்து மூலமான கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இவ்வாறான பிரச்சனை இருக்கிறது. இதிலே 400க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2012க்கு முதல் உள்ளவர்களுக்கு ஒரு நிலையும், 2012க்கு பிறகு நியமனம் பெற்றவர்களுக்கு இவ்வாறான பிரச்சனையும் இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்குமாறு பிரதமரிடத்திலே கல்வி அமைச்சர் என்ற வகையிலே அவரிடத்திலே வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அதையும் இந்த சபையிலே நான் ஹன்சாட்டிலே சேர்த்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல மன்னார் மாவட்டத்திலே அண்மையிலே நடந்த வெள்ளம், மன்னாரிலே அந்த வெள்ளத்திலே ஒரு பெரிய பாதிப்பு மன்னாரிலே ஏற்பட்டது. அதிலும் மன்னார் தீவு அதிகமாக பாதிக்கப்பட்டது. அந்த தீவிலே பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே விட்டப்பட்ட பாதைகள் இன்னும் மூடப்படவில்லை. அந்த கல்வெட்டுகள் சரியாக போடப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் முன்னைய காலங்களிலே 1.5 பில்லியன் ருபீஸ், அதாவது EU funds, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துடைய கிராண்ட் பெற்று மன்னாரிலே ஒரு டிரைனேஜ் சிஸ்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். அது அந்த பணம் முடிந்த இடத்தோடு நிற்கிறது. எனவே அதை மீள முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதை செய்கின்ற பொழுது எதிர்காலத்திலே இந்த டிரைனேஜ் சிஸ்டம் வருகின்ற பொழுது இவ்வாறான வெள்ளத்திலிருந்து மக்களையும் பிரதேசத்தையும் பாதுகாக்கலாம். ஏற்கனவே இந்த வெள்ளத்தால் பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அதே போல இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு தருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் விவசாயத்தை மீள தொடங்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். எனவே அதிலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் எங்களுடைய வவுனியா குப்பை கூலங்களை கொண்டு போய் போடுகிறார்கள். சாலம்பி குளம் என்ற ஒரு பெரிய கிராமமும் அங்கே ஒரு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற யூனிவர்சிட்டியும் இருக்கிறது. அதிலே ஒரு 500 மீட்டர் தூரம் கூட யூனிவர்சிட்டியில் இல்லை. ஊரிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரம் கூட இல்லை. எனவே மனித உடல்கள், இன்னொரு என்ன மிக மோசமான குப்பைகளை எல்லாம், குப்பைகள் என்ற போர்வையிலே எல்லாம் அழிவுகளை வைத்தியசாலையில் உள்ள வெட்டப்படுகின்ற கொத்தப்படுகின்ற எல்லா உருவ உடல் அங்கங்கள் எல்லாம் வெட்டப்படுகின்றவை எல்லாம் கொட்டப்படுது. இதனால் அந்த மக்கள் மிக சொல்லொண்ணாத துயரத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். எனக்கு அருகிலே இருக்கின்ற கௌரவ முத்து முகமது அவர்களும் அந்த ஊரை சேர்ந்தவர். எனவே அந்த மக்களிடத்திலே கடந்த காலங்களிலே 4 வருஷங்களாக நாங்கள் இந்த கோட்டாபய அரசாங்கம் எங்களை பழிவாங்குகின்ற ஒரு அரசாங்கமாக, நாங்கள் சொல்லுகின்ற எதையும் செய்யாத ஒரு அரசாங்கமாக இருந்தார்கள். எனவே உங்களிடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அந்த மக்கள் பாதைக்கு வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ததை நிறுத்த முயற்சி செய்த பொழுது நாங்கள் தான் சொன்னோம், இல்லை இந்த அரசாங்கம் புதிதாக வந்திருக்கிறார்கள், நாங்கள் அவர்களோடு பேசி நாங்கள் இதுக்கு ஒரு முடிவு காண்போம் என்று. எனவே உங்களிடத்திலே ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸுக்கு இதை கொண்டு போவதற்கான ஏற்பாட்டை அதுக்கு பொறுப்பான மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சு அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த உயர் சபையிலே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இன்னும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை, மியன்மாரிலிருந்து வந்த அகதிகள். மியன்மாரிலிருந்து வந்த அகதிகளை முல்லைத்தீவு மக்கள், மீனவ சமூகம் அவர்கள் அதை பாதுகாத்து நேவியிடத்தில் ஒப்படைத்தார். அவர்கள் திருகோணமலையிலே சில நாட்களாக தங்க வைக்கப்பட்டார்கள். நான் அங்கு சென்ற பொழுது அந்த அகதிகளை பார்ப்பதற்காக சென்றேன். அங்கு கொஞ்ச நேரம் அந்த உள்ளே போய் அவர்களோடு கலந்துரையாட சென்ற பொழுது அங்கிருக்கின்ற போலீசார் ஓடி வந்து எல்லாரும் வெளியேறுங்கள் வெளியேறுங்கள் என்று சத்தம் போட்டுக்கொண்டு வந்தார். பிறகு என்னவென்று கேட்கின்ற பொழுது போலீசார் சொல்கிறார்கள், எங்களுக்கு தொலைபேசிக்கு மேல் தொலைபேசி, எங்களை அதாவது உங்களை பார்க்க விட வேண்டாம், வெளியேறுங்கள். நான் இந்த நாட்டிலே முன்னால் ஒரு அமைச்சராக, மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்தவன். 3 லட்சம் மக்கள் அகதிகளாக வந்த பொழுது அவர்களை 3 நேரமும் சாப்பாடு பல மாதங்கள் பரிபாலனம் செய்த ஒருவர். எனவே ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு அவ்வாறு போய் அந்த பிரதேச செயலாளருடைய அனுமதியோடு தான் நான் உள்ளே சென்றேன். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது யாரோ தொலைபேசியிலே அந்த போலீசாரை கரைச்சல் பண்ணி எங்களை வெளியேறுமாறு சொன்னார்கள். அவர்களுக்கு படுப்பதற்கு கூட பாய் கொடுத்திருக்கவில்லை, தலையணை கூட கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. பிறகு நாங்கள் அந்த ஏற்பாட்டை செய்த பொழுது அதை கூட பாதையிலே போட்டுவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் போட்ட பிறகுதான் அதை கொண்டு போய் கொடுத்தார்கள். பரவாயில்லை. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு 2 தசாப்தங்களாக இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவரிடத்திலே நல்ல பண்புகளை நாங்கள் கண்டோம். அவருடைய பேச்சையும் உங்களுடைய அரசாங்கத்தையும் நம்பித்தான் இந்த நாட்டு தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லோரும் ஒருதலை பட்சமாக இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை தந்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு அகதிகள் வருகின்ற பொழுது அந்த அகதிகளை அண்மையிலே நாங்கள் கேள்விப்படுவோம், திருப்பி அனுப்ப போறாக அதே நாட்டுக்கு. இந்த நாட்டிலே சட்டம், அதாவது நாங்கள் உலக சட்டங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம். UNHCR அதாவது இவ்வாறான அகதிகள் வருகின்ற பொழுது அவர்களிடத்திலே சர்வதேச அகதிகளை பாரம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மியன்மாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அங்கு இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கலாம், அரசாங்க சார்பு குழுக்களாக இருக்கலாம், அல்லது சில இயக்கங்களாக இருக்கலாம். அங்குள்ள முஸ்லிம்களை தாக்குகின்ற, கஷ்டப்படுத்துகின்ற, அநியாயம் செய்கின்ற, துரத்துகின்ற ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்களாதேஷுக்கு அகதிகளாக சென்று பல கஷ்டங்களை அனுபவித்த நிலை இருக்கிறது. எனவே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் எங்கோ சென்றவர்கள் இலங்கையிலே வந்து கரையொதுங்கி இருக்கிறார்கள். அவர்களை திருப்பி மியன்மாருக்கு அனுப்புவதாக நாங்கள் ஊடகங்களில் அறிகிறோம். அவ்வாறு அனுப்பியவர்களாக இருந்தால் சர்வதேச சட்டங்களுக்கு முரண்பாடான விடயம். எனவே உயிராபத்தோடு அந்த நாட்டிலே வாழ முடியாது என்று வருகின்ற ஒரு தரப்பை, அந்த மக்களை இந்த அரசாங்கம் அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புமாக இருந்தால் அந்த மக்களை அதாவது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அந்த மக்களை கொண்டு தள்ளுகின்ற விடயமாக மாறிவிடும். எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக கேட்கின்றோம். இவர்களை இலங்கையிலே இருக்கின்ற UNHCR UN நிறுவனங்களோடு பேசி நீங்கள் அவர்கள் விரும்புகின்ற நாடுகளுக்கு, அதாவது சில நாடுகள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நாடுகள் எத்தனை இருக்கிறது. அவ்வாறு தான் உலக நாடுகளிலே நமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் யுத்த காலங்களிலே எத்தனை சென்றவர்கள் 1 மில்லியனுக்கு மேலே பல லட்சக்கணக்கானவர்கள் இந்த வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Honorable member, you have one more minute.
எனவே அவர்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கிறார்கள். பிள்ளைகள் கல்வி கற்று டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக, அதே போல எம்பிக்களாக, அமைச்சர்களாக கூட நமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். எனவே இவர்களை இந்த நாட்டிலே குடியேற்றுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. இவர்களை சர்வதேச சட்டத்துக்கேற்ப, இவர்களை சர்வதேச நடைமுறைக்கேற்ப கடந்த காலங்களில் இவ்வாறான அகதிகள் வந்த பொழுது, கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச ஒரு பொழுது ஜனாதிபதியாக இருந்த பொழுது கூட அவர்களை அவ்வாறு திருப்பி அனுப்பவில்லை. அவர்களை உரிய முறைப்படி அவர்கள் விரும்பிய மலேசியாவுக்கோ அல்லது வேறு வேறு நாடுகளுக்கோ UNHCR ஊடாக அனுப்பியிருக்கிறார். அதே போல தயவு செய்து செய்யுங்க. அதே போல எங்களை போன்றவர்கள் நாங்கள் விரும்புகின்றோம் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, அதே போல பார்ப்பதற்கு முடியுமாக இருந்தால் அந்த ஏற்பாட்டையும் எங்களுக்கு செய்தாருங்கள் என்று நாங்கள் கேட்க, நான் கண்ணால் கண்டேன். சின்ன பிள்ளைகள், அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தேவையானவர்கள் இருக்கிறார். எனவே அரசாங்கம் அந்த உதவிகளை செய்யுங்கள். தேவை என்றால் எங்களையும் நாங்களும் போய் பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்தார்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இந்த மியன்மார் விஷயத்திலும் சர்வதேச சட்டங்களை மதித்து தயவு செய்து செயல்படுங்கள். நான் இது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன். அந்த கடிதத்தை இந்த ஹன்சாட்டிலே சேர்த்துக் கொள்ளுமாறு பிரதி சபாநாயகர்களை உங்களிடத்திலே வேண்டி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.